கீழப்பாவூர் முதல் பூலாங்குளம் வரை காங்கிரஸ் சார்பில் மத நல்லிணக்க ஒற்றுமை நடைபயணம். Robert Bruce M P, Palani Nadar M L A பங்கேற்பு. மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் அகில இந்திய காங்கிரஸ் தமிழக பொறுப்பாளர் அஜய் கிஷோர், தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை ஆகியோரின் வேண்டுகோளுக்கிணங்க நடைபெற்று வருகின்றது. தென்காசி மாவட்டம் கீழப்பாவூரில் காங்கிரஸ் கட்சி சார்பில் நெல்லை பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ், தென்காசி காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவரும் எம்எல்ஏவுமான பழனி நாடார் ஆகியோர் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து நடைப்பயணத்தை துவக்கி வைத்து பங்கேற்றனர். இந்த நடைப்பயணத்திற்கு கீழப்பாவூர் நகர காங்கிரஸ் தலைவர் சிங்கக்குட்டி என்ற குமரேசன், கீழப்பாவூர் கிழக்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் மகாராஜா, மேற்கு வட்டார தலைவர் குமார் பாண்டியன் ஆகியோர் தலைமை தாங்கினர். வர்த்தக காங்கிரஸ் தலைவர் சுப்பிரமணியன், மாவட்ட துணைத் தலைவர் செல்வன், மாவட்ட பொருளாளர் முரளிதரன் ராஜா, மாநில பொதுச் செயலாளர் எம் எஸ் காமராஜ், சுரண்டை நகராட்சி சேர்மன் வள்ளிமுருகன், மாநில பேச்சாளர் ஆலடி சங்கரையா, கீழப்பாவூர் பேரூராட்சி துணைத் தலைவரும் தமிழ்நாடு காங்கிரஸ் சமூக ஊடகப் பிரிவு மாநில பொதுச் செயலாளருமான ராஜசேகர், தென்காசி மாவட்ட தமிழ்நாடு காங்கிரஸ் மனித உரிமைத்துறை தலைவர் ராஜாராம், சண்முக சுந்தரம், பொன் கணேசன், பால்துறை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நடைப்பயணம் கீழப்பாவூரில் தொடங்கி சிவகாமியாபுரம் விளக்கு, மகிழ்வண்ணநாதபுரம், பெத்தநாடார்பட்டி, மேல கிருஷ்ணபேரி வழியாக பூலாங்குளத்தை நிறைவடைந்தது. பூலாங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் காங்கிரஸ் வட்டார தலைவர்கள் மகேந்திரன், ராமர், முருகையா, ரூபன் தேவதாஸ், முருகன், அழகுத்துறை, தினகரன், ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் வைகுண்டராஜா, ராமச்சந்திரன், சுந்தரபாண்டியபுரம் நகர தலைவர் முப்புடாதி பாண்டியன், பூலாங்குளம் சுந்தரலிங்கம், பொன்னுத்துரை, மாசாணம், எஸ் என் முருகன், மணிவண்ணன், பந்தல் சுப்பிரமணியன், பூலாங்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் திரவியக்கனி குணரத்தினம், பெத்தநாடார்பட்டி ஊராட்சி தலைவர் ஜெயராணி கலைச்செல்வன், ஊடகப் பிரிவு ராஜீவ்காந்தி, முன்னாள் மாவட்ட தலைவர் சேர்மக்கனி, தாயார்தோப்பு ராமர், நாகல்குளம் கவுன்சிலர் ராதா, அமல்ராஜ் செல்லப்பா, ரத்தினசாமி உள்பட பலர் கலந்து கொண்டனர்.